ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியபோகுது. இது ஒரு உன் murugan வாக்கு. நம்பி கேள், நிச்சயமாக நடக்கும். நீ இதுவரைக்கும் கனவுலையும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. இப்போது இருக்கும் இந்த பிரச்சனையால் ஏற்பட்ட வழிகளையும் பிரச்சனைகளையும் மறந்துவிடு. கெட்டது எப்போதுமே கடந்து போய்விடும். நல்லது எப்போதுமே உன்கிட்ட நிச்சயமாக நிலைத்து நிற்கும். தேவையில்லாத விஷயங்கள் உன் பயமும் கவலையும் தான். கவலையை விட்டுவிடு. இந்த முருகனின் அருளோடு இன்னும் சிறிது நேரத்தில் நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை முடியப் போகிறது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் குடும்பம் தொழில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இனி நீ வாழப் போகிறாய். அந்த பிரச்சனை தான் உனக்கு தடங்கலாக இருந்தது. எப்போது முருகா இந்த சூழ்நிலையிலிருந்து மாறி வருவேன்? எனக்கு எப்போதுதான் முருகா நல்லது நடக்கும்? நீங்க சொல்ற மாதிரி எப்போ நான் நிம்மதியாக வாழ்வேன்? என் வாழ்க்கையில் எதுவுமே மாறவே இல்லைங்கிறத நினைச்சா எல்லா விஷயங்களும் நீ நினைத்த மாதிரி மாறப்போகிறது. உன் நேர்மையான சுயநலமில்லாத பிரார்த்தனைக்காக ஆரோக்கியமான சக்தியை நான் உனக்கு தரப்போகிறேன். அதனால் உன் வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். இனி நீ நினைச்சது நிச்சயமாக நடக்கும்னு நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி உனக்கு தேவையானதை கொடுத்து நிலையான ஆரோக்கியத்தையும் நிறைவான செல்வத்தையும் அளவில்லாத இன்பத்தையும் அற்றற்ற மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில் உன் முருகன் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். ஒரு பெரிய பிரச்சனை உனக்கு தீராதபாடு இருந்தது. அந்த தீராத பிரச்சனை உன் வாழ்க்கையே அசைத்து விட்டது. நீயும் கஷ்டத்தில் காலடி எடுத்து வைத்து விட்டாய். அந்த கஷ்டமானது உன் காலடியில் சுருண்டு விட்டது. இப்போது அதை வெட்டி வீழ்த்தப் போகிறேன். நல்ல காலம் பிறந்து விட்டது. உன் கடன் பிரச்சனை இதால் தீர்ந்துவிடும், விலகிவிடும். நீ நினைத்தபடி வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு கிடைக்கப் போகிறது.
திருமணம் நடக்கிறதுக்கு உத்தரவு கிடைக்கப் போகிறது. அனைத்து வழிகளையும் உன் முருகன் உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டத்தான் போகிறேன். நீயே எதிர்பாராத திருப்பம், ஒரு அதிசயம், அதிர்ஷ்டம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நடப்பதையெல்லாம் பார்த்து நீ எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையுமே என்னால் உடனடியாக நிச்சயமாக தீர்த்து வைக்க முடியும். உன் வாழ்க்கையில் உனக்கு வர்ற கஷ்டம் எல்லாத்துக்குமே இன்று தீர்வு கிடைக்கப் போகிறது. இன்று நிச்சயமாக உன் பிரச்சனை உன்னிடத்திலிருந்து விலகப் போகிறது, விலக்கி வைக்கப் போகிறேன். நீ என்ன நினைக்கிறாயோ அது உனக்கு கிடைப்பதற்கு உனக்கு தடையாக இருக்கிற எல்லா விஷயங்களையுமே உன்கிட்ட இருந்து விலக்கி வச்சு வெற்றியை மட்டும் தரப்போகிறேன். எதிர்பாராத அதிசயத்தை நிகழ்த்தி நிச்சயமாக உன்னை ஆச்சரியப்பட வைக்கப் போகிறேன். திடீர் திருப்பமாக நீ நினைக்காததெல்லாம் நடத்தி கொடுப்பது, நினைத்ததை எளிதில் முடிச்சு தரப்போகிறேன். இது உன் முருகன் தரும் அன்பான அருள்வாக்கு. நான் எப்போதும் உன் கூடத்தான் இருக்கப் போகிறேன். உனக்காக நான் நல்ல திட்டம் ஒன்று போட்டு வைத்திருக்கிறேன். அது உனக்கு தெரியாது. எப்போது நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் நிச்சயமாக உன் முருகன் சேர்த்து வைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை எல்லாம் அமைதியாக கொஞ்ச தூரம் நின்று கவனிப்பது போல் பொறுமையாக யோசித்துப்பார். உனக்கு நீயே உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிற வரைக்கும் ஒருபோதுமே உன் முருகன் நான் கைவிட மாட்டேன். கீழேயே நீ விழுந்து கிடக்கவும் விடமாட்டேன். நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நல்ல செய்தி நிச்சயமாக உன் கையில் கிடைக்கச் செய்வேன். வாழ்க்கையில் நீ முன்னேறும்னா மற்றவங்களோட கருத்துக்களை மதித்து கேட்டுக்கோ, தப்பே இல்லை. ஆனால் அவங்க சொல்கிறதில் எது உன் வாழ்க்கைக்கு பயன்படுமோ, அது உன் வாழ்க்கையில் உயர்த்துமோ, அதை மட்டும் நீ பிடித்துட்டு அதை மட்டும் செய்தாலே போதும். மற்ற எல்லா விஷயங்களையும் அப்படியே காதில் ஏற்றாமல் வெளியேற்றிவிடு. உனக்கு தேவையில்லாத வீண் சொற்களால் உனக்கு எந்த பயனும் இருக்குமோ இல்லையோ, அதனால் தான் சொல்கிறேன். தேவையானதை எடுத்துட்டு மற்றதை அந்த இடத்தில் அந்த நேரத்திலேயே விட்டுட்டு வந்துரு. உன் கருத்துக்களை கீழே தள்ளி மேலே உன்னை ஏற விடாமல் செல்லும் எந்த வார்த்தையுமே யோசிக்கக்கூட செய்யாதே. அது உன் வளர்ச்சிக்கு நிச்சயமாக தடங்கலாக வந்துவிடும். வாழ்க்கையில் நினைச்சதை அடையணும்னா அதுக்கு என்னன்றதை மட்டும் யோசி. சுயமாக உன்னை மதிப்பிட்டுக்கோ. உனக்குள்ள எதை மாற்றணும்னு நினைக்கிறாயோ அதை யோசித்து சரி செய். வழிகாட்டத்தான் நான் இருக்கிறேனே. உன் எண்ணம் மட்டும் நேர்மையாக வச்சுக்கோ. நான் நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன்.
வாழ்க்கையில் எதெல்லாம் சேர்ந்திருக்கும் என்று உனக்கு தெரியும் தானே? இன்ப துன்பம், ஏற்றம் தாழ்வு, வெற்றி தோல்வி, கஷ்டம் நஷ்டம், அப்படித்தானே? எந்த மனிதருக்கும் போகும் பாதையில் பள்ளங்களும் குழிகளும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை, அந்த தூரத்தை அவர்களால் கடக்க முடியாது. நிச்சயமாக கடக்க முடியாது. எல்லா வழிகளையும் தண்டனைகளையும் ஏமாற்றங்களையும் எல்லா துன்பங்களையும் தாண்டித்தான் எல்லோருமே வாழ்க்கை என்னும் பாடத்தை நிச்சயமாக கற்க முடியும். நீயும் இதைத்தானே கற்றுக்கொண்டிருக்கிறாய், இனியும் இதைத்தானே கற்கப் போகிறாய். மனம் தளரக்கூடாது. உன்னை பக்குவப்படுத்தவே இந்த மேடு பள்ளம் வருகிறது. சில விஷயங்களை புரிய வைக்கவே அந்தந்த நிகழ்வுகள் நடக்கும். உன்னை நீயே வெறுத்து விடக்கூடாது. முக்கியமாக உன் வாழ்க்கையில் உன்னை நீயே நேசிக்கணும். நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நாம் தனியாக இருக்கிறோம், கையில் வேலை இல்லை, நல்ல உறவு இல்லை, நல்ல வாழ்க்கை இல்லை, எந்த பக்கம் திரும்பினாலும் அடியாக இருக்கிறது, எனக்குன்னு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் உன்னை சுற்றி இருக்குன்னு நினைக்கிறாய். இது எல்லாரும் தான், இது எல்லாமே தான் வாழ்க்கை. படக்கூடிய கஷ்டத்தை, நீ படக்கூடிய கஷ்டத்தை தான் இன்னொருத்தரும் படுகிறார்கள். படாமல் இருக்க மாட்டார்கள். எப்போதுடா கீழே விழுவோம், நம் வீட்டில் எப்போது கெட்டது நடக்கும் என்பதை எதிர்பார்த்து தான் அடுத்தவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கும். அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கை என்ற அத்தியாயத்தில் அனைத்தும் அனைவருக்கும் இருக்கும். மனதில் தைரியத்தோடு வரும் கஷ்ட போராட்டங்களை எதிர்த்து தகர்த்து வெளியில் வா. அழக்கூடாது, புலம்பக்கூடாது, தலையில் கை வைத்து உட்காரக்கூடாது, இடிந்து போகக்கூடாது. தைரியமாக இரு, துணிச்சலோடு இரு. நிச்சயம் வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.